ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்பது ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய நிறைவு மாதம். இந்த மாதத்துல எப்படிமா நாங்கள் கடந்து வர்றது, இனிமே வரக்கூடிய வருடத்துல நிறைய பயிற்சிகள் வேற இருக்க போகுது. அதனுடைய துவக்கம் வந்து இப்போத்துல இருந்தே எங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிரும். நாங்கள் எப்படிலாம் இருப்போம் அப்படின்னு பல பேருக்கு பலவித சந்தேகங்கள், அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் இந்த பதிவுகள் அமைந்திருக்குது. அதனால தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். இதை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக பார்க்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக எப்போ ரிஷபத்தில் வந்து குரு வக்ர நிலையில் இருக்காரு, செவ்வாய் நீச நிலையில் நமக்கு கடகத்தில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், சந்திரன் மாத ஆரம்பத்தில் அங்கே உதயமாகிறாரு. சூரியன் இந்த மாதம் பிற்பகுதியில நமக்கு பதினாறாம் தேதி அவரும் வந்து தனுசுக்கு சென்று அமர்ந்து விடுவார். சுக்கிரன் வந்து நமக்கு இந்த மாதம் ரெண்டாம் தேதியே வந்து மகரத்திற்கு, தனுசில் இருக்கிறவர் அவரும் மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி வந்து அதே இடத்துல வந்து ஆட்சி நிலையில வந்து வக்ர நிவர்த்தி அடையிட்டார் இல்லையா, ஆட்சி நிலையில இருக்கிறாரு. ராகு மீனத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு நம்மளுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி. அதே போல செவ்வாய் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வக்ர ஆரம்பிக்குது. இப்ப ஏற்கனவே நீசமா இருக்காரு, திருப்பி வக்ரமாவும் ஆகுறாரு. இந்த மாறுதல்களால் பன்னிரு ராசிக்கும் ஏற்படக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை வந்து நம்ம இந்த மாதத்துல இந்த ப வரக்கூடிய பதிவுகளில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் சொல்லிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், பரிகாரங்கள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் எப்படி செயல்பட போகுது அப்படின்னா, வெற்றி பாதையை நோக்கி மகரம் போக போகுது. மரமா மறுமலர்ச்சிக்கு உண்டான காலம்னு அழகா அதை வந்து சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியும் வர வருடத்துல முடிய போகுது. கோள்களின் நகர்வுகளும் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. பெரிய கோள்களின் கிரகங்கள் உங்களுக்கு கர்ம கிரகங்கள்லாம் உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அப்படியே ரொம்ப அருமையா புதையல் மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க. அதற்கு ஒரு ஆரம்ப புள்ளி இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அழகான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு அதிகப்படியான நன்மை செய்யக்கூடியவரே அவர் தான். ஐந்து பத்து குரு வந்து ரொம்ப சிறப்பா ஐந்து என்ற இடத்துல அமர்ந்து உங்களுடைய வாழ்வின் அடுத்த நகர்வுக்கு வந்து பச்சை கொடி காமிச்சு உங்களுக்கு ததாஸ்து அப்படி பண்றாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐந்து பத்துக்கு உடையவர்.
சுக்கிரன் ராசியிலையும் வந்து அமர்ந்து ரொம்ப சிறப்பாக அவருடைய அவர் வந்து குருவுடைய ஒன்பதாம் பார்வையில் இருக்கார். எல்லா தடைகளும் நீங்கி இப்போ வந்து தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள். தொழில், நமக்கு ஃபினான்ஸு, அதே போல் பிஸ்னஸ்ஸு, பார்ட்னரு, அதே போல் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு எல்லாமே சிறு வணிகம் செய்பவர் முதல் பெரிய ஒரு தொழில் முனைவோர் வரைக்கும் எல்லாருக்குமே தொழிலில் இருந்த அனைத்து விதமான அந்த ஒரு சுணக்கங்கள் நீங்கி வெற்றி பாதையில் நோக்கி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் வந்து ரொம்ப வந்து கடன் வாங்கி இல்லை குடும்ப விஷயத்துல இல்லை வந்து என்னை பற்றி மற்றவங்க பார்வையில் வந்து ஒரு தவறுதலாக தான் சித்தரிக்கப்பட்டேன்ற இந்த அசிங்கம் அவமானம் இதெல்லாம் நீங்கி இப்போ வந்து ஒரு நல்ல பேர் புகழ் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்கிற இடத்துலையும் உங்களுக்கான ஒரு பதவி அங்கீகாரம், ஒரு நியமன பதவியாவது கிடைக்கும். சும்மா இருந்தால் கூட இந்த போஸ்டிங்கை வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். பண வரவாயே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு தான் மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க போகிறோம். வண்டி வாகன சேர்க்கை இருக்கும். பழசை கொடுத்து புதுசாக வாங்குறது, ரிப்பேராக இருந்ததெல்லாம் இப்போ எல்லாத்தையும் கொடுத்து, அதான் நான் சொல்லிட்டேனே, புது பிராண்டட் வாங்குவது, அதற்கான பண உதவிகள் கிடைப்பது. இந்த காலகட்டம் வந்து திருமண பேச்சுவார்த்தைகள் பேசி முடிப்பது. மார்கழி மாதம்லாம் பார்க்க வேண்டாம். அதற்கான வந்து முயற்சிகளை வந்து தாராளமாக மேற்கொள்ளுங்க. இந்த திருமண முயற்சிகளை வந்து தாராளமாக ஜாதகம் பார்க்கறது, பொண்ணு பார்க்கறது எல்லாத்தையும் செய்யலாம். அதே போல் புத்திர பாக்கியம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே கிடைக்கும். பிரதோஷம் தோறும் வில்வ இலையை வந்து சிவனுக்கு சாத்தி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரலாம். அதே போல் வேணும் எங்களுக்கு ஒரு சந்தான பாக்கியம் வேணும். சந்தான பாக்கியம் இருக்குது, ரெண்டு இருக்குது. அது பொருளும் இருக்குது, பிள்ளை செல்வமும் இருக்குது. இது எது வேண்டுமானாலும் முருகர் கோயிலில் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே இந்த காலகட்டம் நடைபெறணும்னா கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த ஊழல்லாம் கலைந்து கூடலாகவே மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொட்டது துலங்கும், எல்லாமே வந்து சொல்லுவோம்ல, நேரம் நல்லா இருக்கும்போது எல்லாமே தானாகவே வந்து வாய்ப்புகள் கதவை தட்டும், உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். கிரியேட்டிவ் மைண்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இருக்கிற தன்னம்பிக்கை இல்லாமல் நடக்குமா அப்படின்னு போட்டு நடந்தே முடிஞ்சிடும். I can do it அப்படின்னு சொல்லக்கூடிய, என்னால் முடியும், என்னால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு நம்முடைய நேர்மறை சிந்தனைகள், நம்முடைய நேர்மறை எண்ணங்கள் தான் நம்மளை வாழ வைக்கும். நீங்கள் என்ன பதிவு கொடுக்குறீங்களோ, உங்கள் மேல் மனதில் என்ன நீங்கள் ரிசீவ் பண்ணி உங்கள் ஆள் மனதுக்கு அனுப்புறீங்களோ, அந்த ஆள் மனது வந்து அப்படியே வந்து செயல்படுத்தும். மகரம் வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய நெக்ஸ்ட் மூவ் என்ன அப்படின்னு அவ்வளோ ஒரு சிறப்பாக தெளிவாக இருப்பீங்க. ஆ பார்க்கறதுக்கே ஆள் வந்து அப்படியே ஒரு பதினஞ்சு வயசு என்றும் பதினாறு அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஆண் பெண் இருவருமே. பெண்கள் இன்னும் கேட்கவே வேண்டாம். உங்களை வந்து டெவலப் பண்ணிக்கிறது யோகா, எக்ஸசைஸு, அதே போல் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் கிளாஸ் எல்லாம் சேர்ந்து உங்களை நீங்களே வந்து இது பண்ணிக்கொள்வது, நல்ல பொருளாதார வருவாய், உறவுகள், அதாவது பிரேக்கப் ஆன காதல்லாம் இப்போ ஒன்று கூடுவது, கசந்த உறவுகள்லாம் இப்பொழுது கட்டி கரும்பாய் இனிப்பது, இப்படின்னு எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன தசாபுதி இன்னும் வந்து நமக்கு இன்னும் இன்னும் இரண்டரை ஆண்டுகள் இப்போ முடியக்கூடிய தருவாயில் இருக்குது இல்லையா, இன்னும் நம்மளுக்கு வந்து மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இப்போ போக போகிற நேரம், ஆனால் தசாபதிகள் இருக்கிறவங்க ச கொஞ்சம் எங்களுக்கு இதுவாக இருக்குது அப்படின்றவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக எடுத்துக்கோங்க. இரவு நேர பயணங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து வயதானவர்களுக்கு கூட வந்து ஒரு நல்ல வந்து ஒரு வாய்ப்புகள், நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு வெளியில காட்டிக்கிற மாதிரி, உங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ நிறைய வந்து இறங்குவீங்க, அப்படியே உத்வேகமாக கிளம்புவீங்க. உங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது, அப்டேட் பண்ணிக்கிறது, நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்வது. அதான் சொல்றேன்னா உங்கள் வாழ்வில் மறுமலர்ச்சிக்கான மகரம் மறுமலர்ச்சியை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அப்போ எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அனைத்தையும் ரொம்ப சிறப்பாக இந்த மாதம் உங்களுக்கான ஒரு துவக்கமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எதில் கவனமாக இருக்கணும், நம்மளுக்கு வந்து ஒரு வண்டி வாகனங்களில், அதே போல் ஒரு இரவு நேர பயணங்களில், அதே போல் உடல் ஆரோக்கியத்தில், ஒரு வார்த்தையில், ஒரு கமிட்மெண்ட்ஸில், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம். இவ்வளோ நல்லா இருந்தாலும் ஒவ்வொரு செயலையும் நிறுத்தி நிதானமாக ஆய்ந்து முடிவெடுக்க வேண்டும். ஏன்னா கேட்டகரி இருப்பீங்க இல்லையா, நல்லா இருக்கிறவங்க அமைப்பு இல்லை எங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறவங்க, அதுக்காக தான் இதை வந்து கொஞ்சம் கடைசியில் வந்து கொஞ்சம் பிரித்து சொல்லி விடுவது. இந்த மாதம் கெட் செட் கோ அவே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி புறப்படுங்கள், களம் இறங்க தயாராகுங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் இந்த மாதம் வந்து நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. நிறைய வந்து ட்ரஸ்ட்டு, உங்களுடைய சம்பளத்தில் ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் தாராளமாக பண்ணுவீங்க. இல்லைங்க நானே கடன் கட்டுறேன், என்ன போய் நீங்கள் ட்ரஸ்ட் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்லாம் சொல்லாதீங்க. நிறைய வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்க. பண்ணும்பொழுது உங்களை அறியாமையே உங்களுக்கு நிறைய வந்து இறைவன் மூலியமாக அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தாராளமாக வழங்கும். இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அவங்கள வந்து பார்த்துட்டு இருப்பாரு கடவுள். நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம யாருக்குமே தெரியாமல் செய்கிறோம் அப்படின்லாம் கிடையாது. உங்களுடைய தான தர்மங்கள் தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. உங்கள் வம்சத்தையே வாழ வைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகை கிடையாது. மகரம் மகத்தான காலத்தை நோக்கி வெற்றி நடை போடுகிறது. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மாணவர்களாகட்டும், பெண்மணிகளாகட்டும், நம்ம வயதானவர்களாகட்டும், இல்லை தொழில் செய்கிறோம் நடுத்தர வயதில் இருக்கிறோம் அப்படின்னாலும் அனைத்து தரப்பினருக்கும் உங்க உங்களுக்கான ஒரு பாசிட்டிவ், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நீடு, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் என்ன, ஆசைகள் என்ன, அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவதற்கு தான் இந்த மாதம் கிரகங்கள் வந்து அவ்வளோ அழகாக அம்சமாக பயணித்து கோச்சாரத்தில் உங்களுக்கு பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்குது. மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜாதகம் பார்க்கவிருக்கும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று தங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.